எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இலையின் பொடி மட்டும் உங்களுக்கு 2024வது ஆண்டின் முதல் நாளில் கிடைத்து விட்டது என்றால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து பல மடங்கு பணமும் புகழும் செல்வமும் உங்களிடத்தில் சேருவதை யாராலும் தடுக்கவே முடியாது. அது என்ன அப்படிங்கிறத பத்தி விளக்கமா இந்த வீடியோ பதிவுல பார்ப்போம் வாருங்கள். அதாவது இந்த பிறக்க இருக்கிற 2024வது வருடம் அனைவருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த வருடமாகவும் செல்வ மழை பொழியக்கூடிய வருடமாகவும் அமைய வேண்டும் என்ற ஒரு ஆசை அனைவருக்கும் இருக்கும். அதற்கான முயற்சிகளை எல்லாரும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அதில் ஒரு முயற்சியாக இந்த ஆன்மீகம் ஆகிய விஷயங்களுக்குள் உங்களுடைய ஈடுபாடு இருக்கும். அதற்காக தான் நம்ம தொடர்ந்து பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு வீடு எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும், வாசமாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒவ்வொருவரும் அவரினுடைய இல்லத்தில் கடைபிடித்தார்கள் என்று சொன்னால் அந்த வீட்டில் பணப்பற்றாக்குறை என்பது ஆயுள் முழுவதும் வரவே வராது. அசுத்தமான இடத்தில் தேவி வரமாட்டாள் மகாலட்சுமி. வாசமற்ற இடத்திலும் மகாலட்சுமி வரமாட்டாள். இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி மகாலட்சுமி கடாட்சத்தை நிறைய செய்ய வைக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள்ல இப்ப நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன். நான் ஒரு 4-5 இலை பொடியை பத்தி சொல்ல போறேன். இதை நீங்க பொடி பண்ணி வச்சுக்கணும். நீங்க தேடி கண்டுபிடிச்சி பறிச்சுட்டு வந்து காய வச்சு அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கணும். பிறகு அதை நாம பயன்படுத்திக்கணும். அதுல முதல்ல சொல்றது மருதாணி இலை பொடி.
நான் முன்னொரு பதிவிலேயே சொன்னேன், மருதாணி செடியை வளர்க்கிற இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும் அப்படின்னுட்டு. மருதாணி செடி ஒவ்வொரு இல்லங்களிலும் வளர்க்க வேண்டும். மருதாணி செடி எப்படி வீட்டில் வளருகிறதோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் செல்வ கடாட்சமும் வளர்ந்து கொண்டே இருக்கும். எனவே மருதாணி செடியின் இலைகளை பறித்து காய வைத்து அரைத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இது மருதாணி இலை தூள். அதே மருதாணி செடியில விதைகள் இருக்கும், மருதாணி விதைகள், இதையும் பறித்து எடுத்து வச்சுக்கணும். இந்த மருதாணி செடியினுடைய இலைத்தூள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அந்த மருதாணி செடியினுடைய விதைகளாகப்பட்டது வில்லி சூன்யம் செய்வினை ஆகிய கெட்ட விஷயங்கள் உங்களுடைய வீட்டில் இருந்தது என்று சொன்னால் அதை நீக்குவதற்கு உதவி புரியும். ஸோ இந்த ரெண்டு பொடியும் ஆச்சா. அடுத்தது வேம்பு இலை சருகு பொடி. வேப்பந்தலையை பறிச்சு காய வச்சு பொடி பண்ணி அந்த பொடியை வச்சுக்கணும். இது வேம்பு இலை சருகு பொடி அப்படின்னு சொல்றது. காஞ்சா சருகுன்னு சொல்லுவோம். அதை நாம பொடி பண்ணி வச்சுக்கிறோம். இந்த வேம்பு இலை பொடி வீட்டிலே இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை நீக்க செய்யும், ஏவல் பில்லி சூனியங்களை நீக்க செய்யும். வேம்பு இலை பொடியை குழந்தைகள் இருக்கிற வீட்டுக்கெல்லாம் புகை போடுறதுங்கிறது அவ்வளவு நல்லது. அந்த வீட்டில எப்பயும் தனமும் தானியமும் நிறைந்து விளங்குவதற்கு இந்த வேம்பு இலை பொடி பெருத்த அளவுக்கு உதவி செய்யும். ஸோ நம்ம இதையும் சேகரித்து காய வச்சு பொடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது வெண்கடுகு. இதை பொடி பண்ணியும் வச்சுக்கலாம், இல்லை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த வெண்கடுகு என்பதை பைரவ கணங்களாக நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. ஒவ்வொரு வெண்கடுகுமே பைரவ கணம். வெண்கடுகிற்கு இருக்கிற பிரத்யேகரமான சக்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வெண்கடுகு எப்பயுமே உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய வறுமையை நீக்கச் செய்து, தடைகளை அழிக்கச் செய்து, எதிரி பயத்தை முற்றிலுமாக விரட்டியடித்து உங்களுடைய வீட்டையே பைரவர் கவசம் போல காப்பார். அந்த காலத்தெல்லாம் வீட்டை விட்டு வெளியே போறாங்க, ஒரு 10 நாள் டிராவல் பண்றாங்கன்னா வெண்கடுகை வீட்டின் 4 முனையிலையும் கொஞ்சம் போட்டு போவாங்களாம். ஏன்னா பைரவா நீதான் என்னுடைய வீட்டிற்கே காவல்.
என்று சொல்வது போல அந்த வீட்டை காவல் காக்கிற ஒரு தெய்வமாகவும் பைரவரை நியமித்து விட்டு செல்வார்களாம். அதனாலதான் அந்த வெண்கடுகு என்பது பைரவ அம்சம். அதை நாம யூஸ் பண்ண சொல்றது. வெண்கடுகு பொடி அல்லது வெண்கடுகு அப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் வெட்டி வேர் பொடி. இதை வந்து வெற்றி வேர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வெட்டி வேர் மாலை வந்து நிறைய இடங்கள்ல நீங்க பார்த்துருப்பீங்க. வெற்றி தரும் வேர் வெட்டி வேர். தீய சக்திகளை நீக்கி லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கிற ஒரு வேர். ஏன்னா இதை வந்து தண்ணியில நனைச்சு வச்சிங்கன்னா நல்ல நறுமணமா இருக்கும், வாசமா இருக்கும். பல இடங்கள்ல நீங்க பார்த்துருக்கலாம். சுவாமி படங்களுக்கு இந்த வெற்றி வேர் மாலையை பயன்படுத்துவாங்க. வெற்றி வேர் மாலை போடுறதுனால குபேர லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். அந்த இல்லத்துல இருக்கக்கூடிய அத்துணை விதமான நெகட்டிவ் விஷயங்களும் நீங்கி அந்த இல்லம் பவித்திரமானதாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை நீங்க பார்க்க முடியும். ஸோ அந்த வெட்டி வேற என்ன பண்ணணும்னா தூள் பண்ணி வச்சுக்கோங்க, பொடிச்சு வச்சுக்கோங்க. ஸோ மேற்கூறிய பொடிகளை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சம் சாம்பிராணியையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி சாம்பிராணி அதை வாங்கிக்கிட்டு வந்து இடிச்சுக்கோங்க. சாம்பிராணினா கம்ப்யூட்டர் சாம்பிராணி அது இல்லைங்க, கட்டி சாம்பிராணி. அதை வாங்கிட்டு வந்து இடித்து பொடி பண்ணி இதோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. புத்தாண்டின் முதல் நாள் காலையில் எழுந்து குளித்து முடித்தவுடன் இந்த புகையை போடுங்க, மாலையிலும் போடுங்கள். பிறகு நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை இந்த புகையை போட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த இல்லத்தில் பவித்திர லட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்கும். செல்வ குறைபாடுங்கிற விஷயமே அந்த இடத்தில் ஏற்படாது. இந்த பொடியினுடைய ரகசியத்தை பற்றி பல முனிவர்கள் அவர்களுடைய குறிப்புகளில் சொல்லியிருக்கிறாங்க. வறுமை தாண்டவமாடும் இடத்திலும் மிகப்பெரிய குபேர யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த பொடி. ஸோ இது ஒரு ரகசியமான பதிவு நான் சொல்றேன். இந்த பொடியை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. வரும் புத்தாண்டிலிருந்து உங்கள் வாழ்வு மாறும். இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சாம்பிராணி அதை வாங்கிக்கிட்டு வந்து இடிச்சுக்கோங்க. சாம்பிராணினா கம்ப்யூட்டர் சாம்பிராணி அது இல்லைங்க, கட்டி சாம்பிராணி. அதை வாங்கிட்டு வந்து இடித்து பொடி பண்ணி இதோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. புத்தாண்டின் முதல் நாள் காலையில் எழுந்து குளித்து முடித்தவுடன் இந்த புகையை போடுங்க, மாலையிலும் போடுங்கள். பிறகு நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை இந்த புகையை போட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த இல்லத்தில் பவித்திர லட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்கும். செல்வ குறைபாடுங்கிற விஷயமே அந்த இடத்தில் ஏற்படாது. இந்த பொடியினுடைய ரகசியத்தை பற்றி பல முனிவர்கள் அவர்களுடைய குறிப்புகளில் சொல்லியிருக்கிறாங்க. வறுமை தாண்டவமாடும் இடத்திலும் மிகப்பெரிய குபேர யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த பொடி. ஸோ இது ஒரு ரகசியமான பதிவு நான் சொல்கிறேன். இந்த பொடியை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. வரும் புத்தாண்டிலிருந்து உங்கள் வாழ்வு மாறும். இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். புத்தாண்டிலிருந்து உங்கள் வாழ்வு மாறும். இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.